எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இப்போ எங்கள் ஊரில் திருவிழாவுக்காக நான் இப்போ கிளம்பிட்டேங்க. வருஷம் வருஷம் வந்து எங்கள் கிராமத்தில் பண்டிகை நடக்கும், எல்லா கிராமத்துலேயும் நடக்கிறது தான். இந்த வருஷமும் இப்போ இன்றைக்கி மாவிளக்கு பூஜையெல்லாம் நடக்கும். இன்றைக்கி நான் அங்கே கிளம்பிட்டு இருக்கேன். எங்கள் ஊர் கரூர் பக்கத்தில் சின்ன வடுகப்பட்டிங்கிற ஊர் தாங்க. மாவிளக்கு எல்லாமே நான் போட்டு எடுத்து வச்சுட்டேன். என்னால் இந்த மாவிளக்கெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. இதோட லிங்க்கும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். தேங்காய் பழம், பூ, வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் நான் நேற்றுக்கு வந்து வேல் பூஜைன்னு சொல்லிட்டு அந்த வேல் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வந்து எல்லாமே பண்ணி பூஜை பண்ணுவாங்க. அதுக்கும் நான் போயிருந்தேன். அங்கே வந்து எங்கள் உறவினர் வீடு, பங்காளி வீடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தங்கம்மா அவங்க வந்து அக்கா அக்கான்னு என் மேலே எப்பயுமே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போவேன். அங்கே போய் வந்து உறவுகளை எல்லாம் எல்லாரையும் சந்தித்து அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்தோம். என்னோடய ஃப்ரெண்டு ரமணியும் வந்து நேற்று அழைச்சிட்டு போயிருந்தேன். அவங்களுக்கு வந்து இந்த கிராமத்து திருவிழா இதெல்லாம் வந்து ரொம்பவே புதுசாக இருந்துச்சு. அப்புறம் வந்து அங்கே ஒரு நாடகமும் அரங்கேறியது. சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன், அதையும் இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. இப்போ நம்ம வடுகப்பட்டியில் போய் பார்க்கலாங்க.
இப்போ நான் உங்களை எல்லாரையும் சின்ன வடுகப்பட்டியில் இருக்க விநாயகர் கோவிலுக்கு தான் அழைச்சிட்டு வந்திருக்கேங்க. பாருங்கள், ஊரே திருவிழா கோலம் பூண்டு இந்த மாதிரி அப்படியே ஜெகஜோதியாக வண்ண விளக்குகளால் அலங்கரித்து பண்ணியிருந்தாங்க. சுவாமி வந்த இடம், அதாவது வேல் வந்த இடமெல்லாம் தண்ணி விட்டு எவ்வளோ இதாக வேலை வந்து வரவேற்று எல்லோரும் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து விநாயகருக்கு பூஜை நடக்குதுங்க. அடுத்ததாக வந்து வேலுக்கு பூஜை நடக்கும். பாருங்கள், அப்படியே நொங்கு கட்டியிருக்காங்க, இளநீர் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி தப்பு அடிப்பாங்க ஊரில் எல்லாம் வந்து திருவிழா அப்படின்னா அந்த மாதிரி தப்பு அடித்து திருவிழா கொண்டாடுவாங்க. இங்கே வந்து வேல் பூஜைன்னு தான் இதை சொல்லுவாங்க. இதை வந்து ஆத்தூர் முத்துசாமி கோவிலில் போய் இந்த வேலை வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஊர்லேயே வந்து சாமி வீடுன்னு இருக்குது. அந்த சாமி வீட்டில் தான் அந்த வேல் வச்சுருப்பாங்க. வருஷா வருஷம் அங்கேருந்து வேலை போய் ஆத்தூர் முத்துசாமி கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே பூஜை எல்லாமே நடக்கும். இப்போ வந்து வேலுக்கு தான் ஃபஸ்ட் நாள் வந்து பூஜை நடக்குதுங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை இந்த வேல் பூஜை நடக்கும். வேல் கொண்டு வந்து வைக்கிற அன்னைக்கு இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணி எல்லாருக்கும் தீபாராதனையும் காட்டப்பட்டுச்சுங்க. அதுக்குள்ளே வந்து ரமணி பாருங்கப்பா, இங்கே நொங்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அந்த நொங்கை நான் மறுபடியும் ஒரு முறை இப்போ வீடியோ எடுத்தேன். எல்லோரும் அங்கங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஜென்ஸ்லாம் எல்லோரும் வந்து இந்த கல்லுக்கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கே ஒரு மரம் இருக்கும், அந்த கல்லுக்கட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ரமணியோட ஃப்ரெண்டும் அங்கே ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் ஊர் சம்மந்தி தாங்க. அவங்களுக்கு ரமணிக்கு ஃப்ரெண்டு. அவங்களோட நம்மளும் போய் கொஞ்சம் பேசிட்டு நின்றுட்டு இருந்தோம். இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் வரும்போது தான் நம்ம வந்து உறவினர்கள், நட்புகள் எல்லாரையுமே பார்க்க நேரிடுது இல்லைங்களா. அதனால் அந்த சந்தோஷத்தில் நாங்களும் பேசிகிட்டு இருந்தோம். ரமணி இந்த தண்ணிப்பானை பாருங்கப்பா, ரொம்ப அழகாக இருக்குது, அதில் மேலே வச்சுருக்க சொப்பு அதை விட அழகாக இருக்குது அப்படின்னாங்க. ஒவ்வொன்றையும் அவங்களும் ரசித்து பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ பாருங்கள், இதுதான் வந்து வேல் வச்சுருக்க கொட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த.
அப்புறம் விநாயகர் கோவில் கோபுரம் பாருங்கள், அப்படியே கலர் கலரான விளக்குகளால் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் தங்கம் வீட்டுக்கு போனோம். போகிற வழியில் பாருங்கள், இந்த மாதிரி கல் வச்ச சுவர் இருந்துச்சு. ரமணியும் நானும் இந்த கருங்கல்லும் மண்ணும் வச்ச சுவரே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு போனோம். அந்த இடத்துல ஒரு பப்பாளி மரம், உங்களுக்கு சரியாக தெரியல, அதையுமே ஃபுல்லாக வீடியோ எடுத்தோம். இப்போ நாங்கள் தங்கம் வீட்டுக்கு, அதாவது எங்கள் பங்காளி வீட்டுக்கு போயிட்டோங்க. அங்கே வந்து அவங்களோட நாத்தனார் பொண்ணு ஜெயந்தி வந்து எல்லாருக்காகவும் பஜ்ஜி போட்டுட்ருக்காங்க. ஈவினிங் எல்லோரும் போன உடனே பஜ்ஜி பாயசம்லாம் கொடுப்பாங்க பாருங்கள். அப்பயே வந்து நைட் டின்னருக்கும் இட்லி ஊற்றி வச்சுட்டாங்க. தங்கம் உள்ளே வந்து பால் காய்ச்சிட்டு இருந்தாங்க. எங்களை பார்த்தோன்னே எங்களை வரவேற்றுட்டு என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டேன். உடனே வந்து உருளைக்கிழங்கு குருமா தேங்காய் சட்னி பண்ணியிருக்கோங்க்கா அப்படின்னாங்க. நாங்கள்லாம் கரூரில் இருக்கிறதால அவங்க வீட்டுக்கு எப்பயுமே திருவிழா அப்படின்னா நாங்கள் அங்கே போயிடுவோங்க. 2-3 நாளும் தொடர்ந்து போவோம். பாயசமும் வச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். வந்திருக்க எல்லாருமே பாகுபாடு இல்லாமல் வந்து வேலையெல்லாம் எல்லோரும் மாற்றி மாற்றி செய்வாங்க. அந்த மாதிரி தான் இப்போ பஜ்ஜி போட்டுட்ருக்காங்க பாருங்கள். அந்த பலூனு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. கிராமத்து திருவிழாவில் தான் நம்ம இந்த மாதிரி பலூனெல்லாம் பார்க்க முடியும். குழந்தைங்க வந்து ஆசையாக வாங்கி விளையாடுவாங்க இல்லைங்களா. வந்திருந்த எல்லாருக்குமே வந்து பஜ்ஜி பாயசம் கொடுத்துட்டு இருந்தாங்க. குட்டீஸ் எல்லாம் அங்கங்கே ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வாழை இலை போட்டு டிஃபன்லாம் எல்லாம் பரிமாற ஆரம்பிச்சிட்டோங்க. வந்திருக்கவங்களும் அது மாதிரி தான். அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாலும் சரி, நம்ம அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, இந்த மாதிரி தான் நாங்கள்லாம் எல்லோரும் வந்து பரிமாறுவோங்க. அது மாதிரி தான் தங்கம் வீட்டுக்கு வருஷ வருஷம் தவறாமல் நாங்கள் பண்டிகைக்கு போய் அவங்களோட ஒரு நாள் 2 நாள் நாங்களும் சந்தோஷமாக இருந்துட்டு வருவோங்க. இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே பரிமாறிட்டு இருந்தோம். பக்கத்தில் பரிமாறிட்டு இருந்த ஜெயந்தி, அத்தை நீங்கள் தான் சாப்பிட்டு பார்த்து எங்கள் டிஃபனெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி எங்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில் எங்கள் கொழுந்தனார் முறை பாரதி வந்தாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கலாம் வாங்க.
இல்லை, எங்கள் அண்ணி வந்து பரபரப்பாக வந்து வடை சுட, அதை சுட, இதை சுட எல்லாத்தையும் கவனிக்க.
நான் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சுட்டாங்க. அதனால பரிமாறுற வேலை மட்டும்தான்.
ஏன்னா சமையல் எக்ஸ்பர்ட் இருக்கிறப்ப நம்மளாம் சமைச்சா நல்லா இருக்காது.
அண்ணி மேல எவ்வளவு மரியாதை கொழுந்தனாரெல்லாம்.
இல்ல இல்ல வந்து கேட்டாங்க, வந்துட்டு அதுக்குள்ள வேலு கொண்டு வந்துட்டாங்களா,
ஓ,
சாமி கும்பிட போயிட்டாங்க.
அதனால சாமி கும்பிட்டு வாங்க அப்புறமா செஞ்சுக்கலாம்னு சொல்லி.
அதனால நாளைக்கு வந்து அண்ணியோட ஸ்பெஷல்.
அண்ணியோட ஸ்பெஷலா?
அவங்க சொன்னதால் நானும் பதிலுக்கு சொல்லிட்டேங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அண்ணியோட சமையல் உண்டு, அதுவும் தங்கம் வீட்டுக்கே நான் சமைச்சு எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேங்க. அடுத்ததாக பாரதி வந்து ரமணிகிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க ரமணிக்கு வந்து முன்னாடியே பழக்கம், ஆனால் அவங்க ரொம்ப வருஷம் ஆனதால் வந்து மறந்துட்டாங்க. ரமணி வந்து ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் வந்து பாரதிக்கே தெரிய ஆரம்பிச்சுது. அதையெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்திருந்தவங்க எல்லாரும் ஒரு பக்கம் பேசிட்டு ஒரு பக்கம் பந்தி ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. இதில் வந்து குழந்தைங்க ரொம்ப ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பாட்டு பாடுறாங்கன்னு கேட்கலாங்க. இந்த குட்டிமா பேர் வெண்பாங்க. இவங்க வந்து தங்கத்தோட பேத்திங்க, நவீனாவோட பொண்ணுங்க இவங்க.
அப்படியே ரெண்டு பேர் கை பிடிச்சி நின்னுங்க, ஒரு ஃபோட்டோ. சிரிங்க சிரிங்க. ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டு குட்டீஸ் வந்து மறுபடியும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கட்டி பிடிச்சி ஜாலியாக சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறமா நம்மளும் சாப்பிட உட்காந்தாங்க. இட்லி குருமா சட்னியோட நல்லா திருப்தியாக சாப்பிட்டு இப்போ நாடகம் பார்க்க கிளம்பிட்டோம். அந்த நாடகத்தில் வந்து ஒரு அறிமுக உரை வந்து எங்கள் ஊர் சம்மந்தி பெருமை மிகு முன்னாள் ஐஜி பாரி ஐபிஎஸ் அவங்க வந்து அறிமுக உரை கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக பேசினாங்க நாடகக்கலை பற்றி. அதை அப்படியே உங்களுக்கு நேரடியான பார்வைக்கு கொண்டு வர பாருங்கள்.
நாடகத்தை வளர்த்துவதற்காக, நாடகத்தை போற்றுவதற்காக, நம்முடைய வரலாற்றை, நம்முடைய திறமை, நமக்குள்ளே இருக்கிற திறமையை நாம் கண்டுபிடிக்க வேண்டிய விதமாகத்தான் நாடகங்கள் நடக்கின்றன. இந்த நாடகத்தின் மூலமாக இங்கே இருக்கிற நம்முடைய கலைத்திறமை கொண்டு வர வேண்டும். ஊர் மக்களுக்கு ஒரு கண்காட்சி அதைத்தான் கொடுக்க வேண்டும் நினைக்கிறார்களே தவிர உண்மையை நான் பாராட்டுகிறேன். நாடும் அகமும் இணைந்தால் நாடகம். யாருக்கா தெரியுமா? நாடு என்று சொன்னால் புறம், அகம் என்று சொன்னால் அகம், புறமும் அகமும். வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், நம்முடைய வீட்டில் எப்படி இருக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்காக என்ன செய்ய வேண்டும் என்ற இரண்டையும் எடுத்துச் சொல்கிற மிகப்பெரிய கலைதான் நாடகம். ஏதோ ஒரு வள்ளி திருமணம் மட்டுமல்ல, ஹரிச்சந்திர நாடகம் மட்டுமல்ல, வேறு நாடகங்கள் மட்டுமல்ல, அவற்றையும் தாண்டி அதற்கு பின்னாலே ஒரு மிகப்பெரிய சரித்திரம் இருந்தது. அந்த நடிப்பு கலை என்ன பாரம்பரியம் தொட்டு இங்கே மேடையிலே பராமரிக்கப்பட வேண்டும், அது பேணப்பட வேண்டும். நல்ல செய்தியோடு இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு, உறவினர்களுக்கு, சம்பந்திகளுக்கு, என்னுடைய மாப்பிள்ளைகளுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, இது போன்ற விழாக்கள் தொடர்ந்து நடக்க வேண்டும். நம்முடைய பாரம்பரியமான கலாச்சார பின்னணி கொண்ட அந்த கலைகளை போற்றி பாதுகாக்க வேண்டிய களங்களாக இவற்றையெல்லாம் இந்த களங்கள் மாற வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை வாழ்த்துக்களையும் இந்த நல்ல வேளையை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளர்க நாடகக்கலை என்று சொல்லி மரியாதை கலந்த வணக்கங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் ஐஜி பாரிமாமா அவர்களுக்கு நன்றி.
இந்த மாதிரி உரையை பேசி முடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வரவேற்புரை ஊர் கொத்துக்காரர் சுவாமிநாதன் படித்தாங்க. அப்புறம் வந்து ஊர் மக்கள் எல்லாருமே பாருங்கள் எவ்வளோ ஆவலோடு காத்துட்ருக்காங்க நாடகம் பார்க்குறதுக்காக. இப்போ நாடகமும் அரங்கேற ஆரம்பிச்சுதுங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து welcome dance குழந்தைங்க டான்ஸாக இருந்துச்சு. அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா அழகாக வந்து நடனம் ஆடினாங்க. அதை அடுத்து அம்பிகையே ஈஸ்வரியே பாடலுக்கு வந்து இந்த மாதிரி ஊர் பங்காளிங்க அவர் வந்து அகின் சட்டி வச்சுட்டு ஆடுறாங்க. கூடவே 3 பெண்கள் வந்து வேப்பிலை வச்சு இந்த மாதிரி நடனம் வந்து ரொம்ப அழகாக ஆடினாங்க. இந்த காட்சிகள் எல்லாமே வந்து நாடகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அரங்கேறியதுங்க.
எல்லாருமே உட்காந்து பார்க்குறதுக்கு சௌகரியமாக சேர்லாம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த கடைசி வரைக்குமே கோவில் வரைக்குமே வந்து சேர் ஏற்பாடு பண்ணி எல்லோரும் உட்காந்து நாடகத்தை ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் திருவிழாவில் உதிர்ந்து பூத்த மலர்கள் அப்படிங்கிற ஒரு நாடகம் தான் இன்றைக்கி வந்து அரங்கேற போகுதுங்க. அதில் வந்து கொஞ்சம் வெளியில் வந்து அவுட்டோர்லாம் எடுத்திருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அது எல்லாமே வந்து ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணாங்க. ஒரு அப்பா வந்து பொண்ணுக்கு எவ்வளோ அழகாக இளநீர் எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க பாருங்கள். காலை நேரம் கொஞ்சம் அதிகமாயிட்டதால் நான் வந்து கொஞ்ச நேரம் தான் நானும் ரமணி எங்கள் வீட்டுக்காரர் 3 பேர் அதை பார்த்தேங்க. இப்போ வந்து அந்த நாடகத்தில் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் நீங்களும் பாருங்கள்.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
ஏய், என்னடி கோலம் போட்டிருக்க? வீட்டுக்கு முன்னாடி இப்படிதான் யாராவது அசிங்கமா கோலம் போடுவாங்களா?
நல்லாதாம்மா கோலம் போட்டிருக்கேன். பிடிக்கலன்னா சொல்லுங்க, இனிமே வேற கோலம் போடுறேன்.
ஆமா கிழிச்ச. ஆமா, எங்க உன் புருஷன்? முதல்ல கூப்பிடு. யோ இளங்கோ, யோ இளங்கோ, வாய வெளியே.
என்னம்மா கூப்பிட்டியாம்மா?
இந்த நாடகத்தில் நடிக்கிற வாலிபர்கள் அப்புறம் ஆண்கள் எல்லாருமே வந்து எங்கள் ஊர் பங்காளி வீட்டிலேருந்து தான் வந்திருக்காங்க. யாருமே வெளியிலேருந்தெல்லாம் வரல. லேடிஸ் மட்டும் வெளியிலேருந்து வந்திருக்காங்க நாடகத்தில் பங்கேற்கிறதுக்காக. நாடகத்தை நாங்களும் கொஞ்சம் நேரம் ரசித்து பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. இப்போ மறுநாள் வந்து மாவிளக்கு பூஜை. இப்போ மாவிளக்கு கொண்டு வந்தாச்சுங்க. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக நான் மட்டும் முன்னாடியே கொண்டு வந்து மாவிளக்கு வச்சுட்டு தங்கம் வீட்டுக்கு போயிட்டோங்க. அங்கே வந்திருந்த உறவினர்களுக்கு வழக்கம் போல் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸோடு, அதாவது வடை போட்டிருந்தாங்க, பாயசம் கூடவே வந்து நைட்டு டிஃபனும் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்களும் கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு நைட்டு டிஃபனும் முடித்தோம். பாருங்கள், அவங்களும் வந்து வெளியில் தங்கியிருக்காங்க. திருவிழாவுக்காக இங்கே வராங்க, கரூரில் இருக்காங்க. எல்லா திங்ஸும் வந்து தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் வாங்கி வச்சு வர்றவங்களையெல்லாம் உபசரித்து இந்த மாதிரி விருந்தெல்லாமே ஏற்பாடு பண்ணுறாங்க. நாங்கள் போகும்போது 7:30 மணிக்கே வந்து இட்லியெல்லாம் ஊற்றி ரெடியாக வச்சுருந்தாங்க. இட்லி நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. அங்கங்கே எல்லோரும் வந்து கூடி நின்று பேசிட்டும் இருக்காங்க. தங்கமும் வந்து மாவிளக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தாங்க பாருங்கள். ரெடியாக எடுத்து வச்சு விளக்கெல்லாமே வந்து திரி போட்டு வச்சுருக்காங்க. அங்கங்கே எல்லோரும் உட்காந்து இந்த மாதிரி பேசிட்டும் இருக்காங்க. அப்புறம் வந்து சாப்பாடு ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருச்சுங்க. டிஃபன் ஆரம்பித்து சாப்பிட்டுட்டு மாவிளக்குக்கு வந்து எல்லோரும் கூப்பிட்டாங்கன்னா போகணுங்க. அதனால் வந்து எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு எல்லாரோடையும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு கிளம்பினாங்க. பாருங்கள், அந்த காலத்து அடுப்பு வந்து இன்னுமே அவங்க வீட்லேயும் இருக்குதுங்க. இப்போ நம்ம மாவிளக்கு கிளம்புற இடத்துக்கு, அதாவது ஊர் பொதுவில் ஒரு இடத்த சொல்லிடுவாங்க. அந்த இடத்துல எல்லோரும் வந்துடணும். மைக்கில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க, இத்தனை மணிக்கு மாவிளக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியேவும் நம்மக்கிட்ட முன்கூட்டியேவும் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் அந்த நேரத்துக்கு எல்லாருமே அங்கே போயிடணுங்க. எல்லா பெண்களுமே வந்து அவங்கவுங்க மாவிளக்கு தேங்காய் பழத்தட்டு எடுத்துக்கிட்டு இப்போ அந்த இடத்துல வந்து கூடிட்டாங்க. பாருங்கள், அந்த மாவிளக்குக்கு அந்த பூ கூட வச்சுருக்காங்க பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இந்த மாதிரி அந்த தப்போடு தான் வரணும். தப்பு அப்படின்னா அந்த தப்பாட்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தம்பட்டத்தோடு தான் இப்போ கோவிலுக்கு வந்து வரணும். ஆண்கள் வந்து இந்த மாதிரி உருமி ஆட்டம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒயிலாட்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆடிட்டு மாவிளக்கு வந்து வலம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
இப்போது மாவிளக்கு எடுக்கும் பெண்கள் எல்லாருமே வந்து அந்த கோவிலை சுற்றி வந்து அதுக்கப்புறமா தான் மாவிளக்கு கொண்டு போகணும். இதில் வந்து ஆண்கள்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாகவே இந்த மாதிரி நடனம் ஆடினது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் வந்து பழம்பெரும் கலை இல்லைங்களா? இந்த கொட்டத்தில் தான் வந்து ஆத்தூர் முத்துசாமி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அங்கே தான் எல்லாருமே வந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. வெளியூரில் இருக்கிறவங்களா இருந்தாலுமே எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் மாவிளக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஊரோட கட்டுப்பாடுங்க. அதனால் எல்லாருமே வந்து வெளியூர்லேருந்து வந்தவங்க, உள்ளூர்காரங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி மாவிளக்கை கொண்டு வந்து இந்த கொட்டத்தில் சாமி அலங்காரம் பண்ணி வச்சுருக்க இடத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. இதுலேயுமே பாருங்கள் எவ்வளோ ஒரு நேர்த்தி. ரெண்டு பக்கமும் அவங்கவுங்க மாவிளக்கு வச்சு அதன் முன்னாடி வந்து அவங்கவுங்க நின்றுக்கிறாங்க. இந்த கடைசியிலேருந்து பார்த்தாலுமே வந்து சாமி தெரிகிற மாதிரி நிற்கிறாங்க. இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு களம் இருக்குது. அந்த களத்தில் உட்காந்து இந்த மாவிளக்கு கொண்டு வரது எல்லாத்தையுமே வந்து ஊர் பெரியவங்கெல்லாம் எல்லாருமே இளவட்டங்கள் எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டுருக்காங்க. என்னுடைய மாவிளக்கு கொஞ்சம் வந்து அமுங்கிருச்சு. அதனால் நான் கப்பில் வச்சுக்கிட்டேன். ஆனால் அந்த கப்பில் வந்து எண்ணெய் ஊற்றுற அளவுக்கு தான் விரலில் வந்து இப்படி பெருவிரலில் குழி பண்ணி விட்டேன். ஆனால் அது வந்து நான் மாவிளக்கு பருத்தும் போது பார்த்திங்க அப்படின்னா அப்படியே தீபம் மாதிரி வந்துருச்சுங்க. நான் அந்த தீபத்துக்கு முகமெல்லாம் எடுத்து விடவே இல்லை. எனக்கே வந்து அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அப்புறம் வடிசோறுன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே பொங்கல் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்து இந்த மாதிரி சாமிக்கு வடிசோறு படைச்சிட்டு இப்போ வந்து தேங்காய் பழமும் வந்து அதே ஆர்டரோட எல்லாருக்கும் வந்து உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வான வேடிக்கையும் வெளியில் நடந்துட்டு இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு தீபாராதனை காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் இங்கே வந்து வேல் இருக்கிற இடத்துல தீபாராதனை காட்டினாங்க. இப்போ தீபாராதனைக்காக இங்கேயும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா மாவிளக்குக்குமே வந்து இந்த மாதிரி சாம்பிராணி தூபம் காட்டி அந்த தீபாராதனையும் எல்லா மாவிளக்குக்குமே காட்டினாங்க. அப்புறம் வந்து எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி தீர்த்தம் இறைப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து தீபாராதனை கொடுப்பாங்க. தீபாராதனையும் காட்டி தீபாராதனையும் ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கோவில் பிரசாதம், விபூதி குங்குமம் எல்லாருக்கும் வந்து இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க. எல்லோரும் திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு இப்போ எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நானுமே மாவிளக்கு தட்டெல்லாம் எடுத்துகிட்டு கார் வரைக்கும் போயிட்டேங்க. காரில் வச்சுட்டு அப்புறம் பார்த்தா வள்ளி கும்மி சத்தம் கேட்டுச்சு. எங்கள் வள்ளி கும்மி அடிக்கிறாங்க, ஒரு 5 நிமிஷம் நான் போயிட்டு வந்துடுறேனேன்னு எங்கள் வீட்டில் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு இப்போ அதையும் உங்களுக்கு நான் நேரடியாகவே வீடியோவில் கொடுக்குறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி தாங்க வள்ளி கும்மியோட எங்கள் ஊர் மாவிளக்கு திருவிழா இனிதே நிறைவு பெற்றுச்சுங்க. அடுத்த நாளும் நாங்கள் தங்க வீட்டுக்கு விருந்துக்கு போனோங்க. 3 நாளும் தொடர்ந்து வடுகப்பட்டிக்கு போய் எல்லாரையும் சந்தித்து இந்த மாதிரி விழா நிகழ்வுகள் உங்களுக்கு கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமேங்க.
இன்னைக்கு எங்கள் ஊருக்கு வடுகப்பட்டிக்கு போய் மாவிளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு தங்க வீட்டில் போய் நாங்கள் சாப்பிட்டுட்டு உறவுகளோட எல்லாம் எல்லாரையும் சந்தித்து பேசிட்டு மாவிளக்கு போட்டது எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்துட்டு இப்போ தான் வீடு வந்து சேர்ந்தேங்க. அதுவும் இறுதியாக வள்ளி கும்மி ஆட்டத்தோட அதையும் நம்ம ரசித்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வந்தோம். இன்னுமே அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நைட் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதால நானும் எங்கள் வீட்டில் அவரும் வந்துட்டேங்க. இந்த வீடியோவில் நான் நேற்றைய நிகழ்வுகள், இன்னைக்கு திருவிழா நிகழ்வுகள் எல்லாத்தையுமே வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது எல்லாருமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கும் வந்து பாரம்பரியம் மாறாமல் கிராமங்கள்லாம் இந்த மாதிரி மாவிளக்கு எல்லாரும் ஊரோட ஒன்று சேர்ந்து எடுக்கிற அந்த வழக்கம் இருந்துட்டு தான் இருக்குங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்களுடைய கருத்துக்களை அன்புடன் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.